சுத்தத்தை விரும்புவாங்க. அது வந்து தாய்மையை குறிக்கக்கூடிய ஒரு இடம் தான் அந்த கடகராசிக்காரங்க. நேர்மையாக இருப்பாங்க, கடவுளை நம்புவாங்க, கடவுள் எதுனாலும் நம்மளை காப்பாற்றுவாங்க, முழு நம்பிக்கை ஈடுபாடோடு இருக்கக்கூடியவங்க. யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க மாட்டாங்க. எதிரிகளுக்கே கூட அவங்க வேண்டுதல் வச்சு நல்லது நடக்கும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு குணங்கள் கொண்டவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. இந்த கடகராசிக்காரங்களுக்கு கடந்த காலங்கள் 5 வருஷமாகவே கண்டச்சனி நடந்தது, அதுக்கடுத்து அஷ்டமச்சனி நடந்தது. இந்த அஷ்டமச்சனி காலங்களில் ரொம்பவே மனம் உடஞ்சி போகக்கூடிய சூழ்நிலைகள்ங்கிறது நிறையவே இருந்தது. திடீராக வரக்கூடிய சொந்தங்களோ திடீர் நண்பர்களோ அவங்களுக்கு நிறைய ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்க. வாழ்க்கையில் கணவன் மனைவி கடையில் சண்டை சச்சரவு, பிரிவு, உடன்பிறப்புகளோட மனஸ்தாபம், சொந்த பந்தங்கள்கிட்ட பெரிய அளவில் பிரச்சனைகளை உண்டு பண்ணுறது, சொத்து தகராறு, தொழிலில் வந்து தடை, இப்படி சொல்ல முடியாத அனைத்து கஷ்டங்களையும் அனுபவிச்சவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. இந்த சூழ்நிலையில் சனி வக்ரம் அப்படிங்கிறது திரும்ப மீண்டும் அஷ்டமச்சனியோட பலன்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்குது. ஏன் அப்படி இவங்களை நம்ம சொல்கிறோன்னா, ஆல்ரெடி அஷ்டம ராகு வேற நடந்துகிட்ருக்கு, 2ல் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது அது வேற அந்த 8ஆம் இடத்தை பார்வையிடுறாரு. ஸோ அப்போ 8ஆம் இடம்ங்கிறது கோர்ட்.